ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் அட்டை மூலமாக ஐம்பதாயிரம் ரூபா கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசினுடைய ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. கோவிட் நைன் நைன்டீன் தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களுக்கு pm svanidhi yojana அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து உதவுது. இந்த திட்டத்தில் ஆதார் அட்டை மூலமாக மட்டுமே பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரையும் வந்து கடன் கொடுக்குறாங்க. கோவிட் நைன்டீன் தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட வணிகர்களை ஆதரிப்பதற்காக முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தற்போதும் வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த திட்டம் சிறு வணிகர்கள் மற்றும் தெருவோர வியாபாரிகளுக்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் கடன் பெற வந்து இந்த திட்டம் உதவுது. ஆதார் அட்டை வச்சிருந்தா மட்டுமே இவங்க வந்து கடன் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு டாக்குமெண்ட்டே போதும், அதை வச்சு நீங்கள் க கடன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயனாளி வர்த்தகர்களுக்கு ஆரம்பத்தில் பத்தாயிரம் வரையும் வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க. அவர்கள் சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தினா அடுத்த முறை கடன் கேட்கும்போது இருபதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. முந்தைய கடனை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தியதன் அடிப்படையில் பின்னர் கடன் தொகை வந்து ஐம்பதாயிரமா வந்து அதிகரித்து வழங்குறாங்க. கடன் தவணை முறையில் பன்னெண்டு மாதங்களுக்குள்ள திருப்பி செலுத்தணும். அதாவது கடன் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள அதை நீங்கள் சரியான முறையில் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, வர்த்தகர்கள் வந்து தங்களது ஆதார் அட்டையை பயன்படுத்தி பிஎம் ஸ்வநிதி திட்டத்திற்கு வந்து அரசு வங்கியில விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் விண்ணப்ப படிவத்திற்கு தேவையான தகவல் ஆவணங்களை வந்து நீங்கள் என்ன கேட்டு அதை வாங்கிக்கணும். மொபைல் எண் வந்து கண்டிப்பாக வந்து ஆதாரோட இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் விண்ணப்ப செயல்பாட்டின் போது இகேஒய்சி ஆதார் சரிபார்ப்பை கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் வாங்குபவர்கள் அத்தகைய வகையான அரசாங்க நலத்திட்டங்களின் எதிர்கால பலன்களுக்காக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து பரிந்துரை கடிதத்தையும் வந்து நீங்கள் வாங்கி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி நிலையை சரிபார்க்கணும். இந்த திட்டத்தில் நான்கு வகை விற்பனையாளர்கள் கடன் பெற தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிநிலைகளை பின்பற்றிய பிறகு விண்ணப்ப செயல்முறையை அந்த போர்ட்டலில் நேரடியாகவோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை சிஎஸ்சி மூலமாகவோ நீங்கள் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்புடைய திட்டமிட்ட வணிக வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், சிறுநிதி வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளுக்கான வட்டி விகிதங்களை தற்போது நடைமுறையில் உள்ள விகிதங்களின்படி இந்த திட்டத்தில் இருக்கும். அதுபோல் வட்டி விகிதங்களை பொறுத்தவரை ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலின் கீழ் வராத பிற கடன் வழங்குனர் வகைகளுக்கு என்பிஎஃப்சி எம்எஃப்ஐகளுக்கான தற்போதைய ஆர்பிஐ வழிகாட்டின்படி இந்த திட்டத்தின் கீழே வட்டி விகிதங்கள் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, கோவிட் நைன்டீன் தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும். அவங்க வந்து ஆதார் அட்டை மட்டும் வச்சுருந்தாவே அதன் மூலமாக வந்து நீங்கள் பத்தாயிரத்துலேன்னு ஐம்பதாயிரம் வரையும் கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பகுதியில் அதில் யாராவது வந்து கோவிட் நைன்டீன் தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட வணிகர்களாக இருந்தால் இந்த திட்டத்தை பற்றி அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்கள். அவங்க வந்து அந்த சிறு வணிகர்களை செய்ய அல்லது தெருவோர வியாபாரிகளாக தெருவோர வியாபாரிகளாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருந்தவங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் பெற்று உங்கள் தொழிலை வந்து நீங்கள் சிறப்புடன் செய்ய இந்த திட்டம் வந்து உங்களுக்கு உதவும். இதை நீங்கள் வணிகர்கள், தெருவோர வியாபாரிகள் சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. நன்றி.